நேத்து மலையில முளைச்ச காளான் விஜய், அவருக்கு தமிழ்நாடுனாலே என்னன்னு தெரியாது. அவரு தமிழ்நாடுனாலா ப்ரோ எனக்கு தெரியாது ப்ரோ, what bro தெரியாது. ஆனா பாருங்க, ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சவரையும் தாவேக்கா தாவேக்கல் நிர்வாகி அவனே தவக்கல மாதிரி தவிக்கிட்டு இருக்கான். அவன் எங்கடா அரசியலுக்கு வர போறான்? என்னன்னு தெரியுமா? தமிழ்நாடு நாள் இந்த இத்தனை பேர் புகைப்படத்தை போட்டிருக்காங்களே, இதுல யாரையாவது ஒருத்தருக்கு இப்ப மாப்போசினா யாரு, மங்களம் கிளார்னா யாரு, மார்ஷல் நேசமணி ஐயானா யாரு, சங்கரலிங்கனார் யாருன்னு விஜய்க்கு இந்த எங்க விஜய் கட்சியில இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் பொறுப்பாளர்கிட்ட கேட்கல, அவங்கள அப்படிலாம் நான் கொடுமைப்படுத்தவே மாட்டேன். விஜய்க்கு இந்த 5 பேர்ல யாரையாவது ஒருத்தர் தெரிஞ்சதுன்னா விட்டுருக்க போனாங்க, அரசியல் பேசல, தெரியாது, தெரியாதுங்க அவருக்கு, அவ்வளவுதான் அறிவே. அந்த கட்சிக்கெல்லாம் ஓட்ட போட்டு உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்களே அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, உங்களுக்கு நீங்களே அவமானப்படுத்திக்காதீங்க.